இந்த முருக பக்தர்கள் மாநாடுங்கிறது முருக முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் நடத்தப்படக்கூடிய மாநாடு. அதற்கு ஒருங்கிணைப்பாளர் இந்து முன்னணி, அதற்கு உதவிகரமாக பிஜேபி. இதுதான். நீங்க நம்ம பிஜேபி நடத்துற மாதிரி பிஜேபி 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 உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், எவ்வளவு காலம் தான் இதை ஓட்ட போறீங்க நீங்க? இன்னைக்கு ஆண்டி முத்துராசா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், இந்துக்களாக பிறந்தவர்கள் சூத்திரர்கள், சூத்திரர்கள் எல்லாருமே விபச்சாரியின் மகன்கள் சொன்னார். யாரு? இந்துக்களாக பிறந்தவர்கள் என்னமே விபச்சாரியின் மகன்கள் யார் சொன்னா? ஆண்டி முத்துராசா. யாரோ ஒருத்தர் கால்டு எழுதின குறிப்பை வச்சுட்டு பேசுறார். நான் அதே தான் திரும்ப ஆண்டி முத்துராசாவை நான் கேட்கிறேன், இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாமே விபச்சாரியின் மகள் என்றால் நீங்கள் யார்? அவர் முதலமைச்சரான உடனே அவர் என்ன பண்ணாங்கன்னாக்கா, வயல்வெளியில் நடக்கக்கூடாது, சேத்துல நடக்கக்கூடாதுன்னு அந்த ரெண்டு வயலுக்கு நடுவுல கான்கிரீட்டை போட்டு நடக்க விட்டாங்க.
வர வரப்பு.
வரப்பு வரப்பு எடுத்துட்டு வரப்பு மேல கான்கிரீட் போட்டு நடக்க விட்டாங்க. நீ எல்லாம் பேசலாமா விவசாயத்தை பத்தி? வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஒன்னு சேகர் பாபு, ரெண்டாவது ஆண்டிமுத்து ராசா. இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பேசுறோங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்ப இவரே விவாதத்துக்கு நான் ரெடின்னு சொன்னாரு.
ஆமா.
நான் என்ன கேட்கறேன்னா, அமித்ஷாலாம் உங்களுக்கு வேண்டாம், பாஜகவோட ஒரு கிளை தலைவர் கூட நீங்க நின்று விவாதம் பண்ணுங்க பார்க்கலாம். அவனுக்கு தெரியிற டேட்டா கூட உனக்கு தெரியாது. பாலியல் வழக்குனாலே இந்த திமுக அரசு என்ன பண்ணணும், அவசர அவசரமா கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு விஷயமா வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு காவலர், அதாவது கேட்டோட இன்சார்ஜ் நடராஜன் அவர்களுக்கும் இதுல தொடர்பு இருக்கிறதாக அண்ணாமலை அவர்கள் வீடியோல வெளியிட்டிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவர் ஒரு விஷயத்த இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப வருடங்கள் ஆகிவிட்டது, ஆனா என் மேல் வந்து தேவையில்லாத அவதூறான வழ விஷயங்களை வந்து அண்ணாமலை பரப்புறாரு, என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா மான நஷ்ட வழக்கு ஐம்பது லட்சம் வந்து பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏற்கனவே மொத்தம் ஒரு நூறு கோடி என்னமோ சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். மான நஷ்ட வழக்கு நிறைய பேர் போட்டது. இதோட இது ஒரு ஐம்பது கோடி சேர்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது கடைசியில் முடியும் போது அவங்க தான் இவருக்கு கொடுக்க வேண்டியிருக்குமே தவிர இவர் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்காது. ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாக இப்போது நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டேன்னு எப்போ சொல்லியிருக்கணும், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் டைம் கொடுத்தாரு. அப்போல்லாம் சொல்லாமல் இன்னைக்கு இதை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? வழக்கு முடிஞ்சிருச்சு, அண்ணாமலை அதுக்கான விளக்கத்தை சொல்கிறாரு, இதில் சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டதுனால நீங்கள் அதுக்குள்ளே போகாமல் இருந்தீங்களா? இதை நாங்கள் பார்த்தோமா? இல்லை அண்ணாமலை அவர்கள் பார்த்தாரா? அப்போ இவரையும் விசாரிக்கணும். யார? நடராஜனை இந்த சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும். இந்த வழக்கை விசாரித்த சிபிசி, இதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த வழக்கை நீங்கள் சிபிஐ கிட்ட கொடுங்கன்னு சொல்கிறோம். சிபிஐ கிட்ட கொடுத்திருந்தாக்கா இந்த பிரச்சனைகள்லாம் இங்கே கிடையாது. இப்போ கூட ஒன்று கெட்டு போயிடல. இந்த வழக்கை நீங்கள் சிபிஐ கிட்ட மாத்துனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நடராஜன் உட்பட யார் யாரெல்லாம் இந்த பாலியல் வன்கொடுமையில சம்பந்தப்பட்டிருக்காங்க டீட்டெயிலு கண்டிப்பாக சிபிஐ கொடுப்பாங்க. ஏன்னாக்கா இப்போ இவர் சொல்றார் நான் ரிட்டையர் ஆயிட்டேன், அப்போ ரிட்டையர்ட் ஆனவங்களும் அங்கே போகிறது கிடையாது. இன்னைக்கு நிறைய அரசாங்க அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டையர்ட் ஆகிட்டும் கூட கொஞ்சம் நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க, அடுத்தவங்களை அந்த போஸ்ட்டுக்கு போடுற வரைக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு காவல்துறை அலுவலகத்தில் கூட இந்த இது இருக்கு. அரசாங்க ஊழியர்கள் திரும்ப கூப்பிடுறாங்க, நீங்கள் ரிட்டையர்ட் ஆட்டாலும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, அடுத்த ஆள் போஸ்டிங் வர வரைக்கும் எங்களுக்கு உதவி பண்ணுங்க, நிறைய பேர் நீங்கள் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கூட இந்த பிஆர்ஓ போய் அங்கே ஒர்க் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நடந்திருக்கலாம். அதை வைத்து கூட அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். ஏன்னாக்கா அங்கு நடராஜன் இருந்ததற்கான ஆதாரப்பூர்வ தகவல்களும் அங்கே அந்த சிசிடிவி கேமரால இருந்திருக்கும். அப்போ சிசிடிவி கேமரா ஆராயணும். ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த சிசிடிவி கேமராவுடைய அனைத்து ஃபுட்டேஜும் அழிக்கிறதுக்காக தான் இவர் வெளில போயிருக்காரு. யாரு? இந்த போலீஸ் இவர் அரெஸ்ட் பண்றாங்க ஞானசேகரனை, அரெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப விடுறாங்க. எதுக்கு? இந்த தஸ்தவேஜுக்களை அழிக்கிறதுக்கும் சிசிடிவி கேமராவுடைய அந்த ஃபுட்டேஜ் அழிக்கிறதுக்கு தான் போறாரு. அப்போ ஃபுட்டேஜ் அழிக்கும் போது இவரோட ஃபுட்டேஜ் சேர்த்து அழிச்சிருக்கலாம். அந்த ஒரு திமிரில் கூட நடராஜன் பேசலாம். அப்போ இதுக்கான முகாந்திரம்லாம் இவ்வளவு இருக்கும் போது இதை சிபிஐ ஒப்படைக்க வேணும். இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசுறது தப்புனாக்கா நீங்க அவர் மேல வழக்கு போடுங்க, அவர் அங்க நிரூபிப்பார் நடராஜன் சம்பந்தப்பட்டிருக்காரா இல்லையான்னு அவர் நிரூபிப்பார். மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்றும் அண்ணாமலை ஏற்படாது. நடராஜன் இருந்தாரா இல்லையா என்பதை கூட அண்ணாமலை அவர்கள் விரைவில் அறிவிப்பார்.
இதே போல தாம்பரம் சானிட்டோரியத்துல ஒரு அரசு சேவை இல்லத்துல ஒரு சின்ன குழந்தைக்கும் இதே மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. ஆனா முதலமைச்சர் தரப்புல இருந்து எந்த ஒரு வாதங்களுமே வைக்கல. ஆனா கீதா ஜீவன் அவர்கள் தான் இதற்கு மேல பெண் காவலர்களை வந்து நியமிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க பெண்கள் இருந்தாலுமே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? இப்போ அடுத்தது நடவடிக்கை என்ன எடுக்கும் அரசு?
இப்போ அரசு பெண்கள் காப்பகம் சரிங்களா?
ஆமா.
அங்க காவலாளியே இவங்க யாரை போடணும்? ஒரு பெண்ணை தான் போடணும். எல்லாமே நடந்து முடிஞ்ச பிறகு தான் நீங்க பண்ணுவீங்க, நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க மாட்டீங்களா? அப்போ கேடு கட்ட மானம் கட்ட அரசாக தான் இந்த அரசு இருக்கு. நான் என்ன கேட்கறேன்னா, எப்பயுமே நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு தவறு நடந்த பிறகு அந்த தவறு நீங்க திரும்ப அந்த தவறு திருத்திக் கொள்கிறோம், அதுக்கு நாங்கள் ஒரு மாற்று ஏற்பாடு செய்கிறோம்னு சொல்றீங்க. இங்கே பதிமூணு வயசு பெண்ணு கிட்டத்தட்ட இருபது வருடமாக அதே ஆள் மேத்யூன்றவர் தான் இருக்காரு. ஏன் இவங்க மேத்யூக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா, அவர் பேர் மேத்யூ. இதுவே அவர் மேத்யூவா இல்லாம அவர் ஒரு முனுசாமியாகவோ கந்தசாமியாகவோ முருகனாகவோ ஈஸ்வரனாகவோ இருந்தாக்கா இன்னைக்கு நடவடிக்கை வேற மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு கீதா ஜீவனியா மேத்யூக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா இதான் காரணம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு வக்காலத்து வாங்காம மேத்யூ இருபது வருஷமா இருக்கிறாருங்க, இது வரைக்கும் அவர் மேல எந்த ஒரு ரிமார்க்குமே இல்லைங்க அப்படின்னு ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேவலமான வார்த்தை. அவரும் கிறிஸ்தவர் நீங்களும் கிறிஸ்தவர்ன்றதால அவருக்கு நீங்க ஆதரவா பேசுறீங்களா? இதே அந்த இடத்துல ஒரு இந்துவா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அவர் மேல எவ்வளவு அபாண்டமான, ஆமா இந்நேரம் வருஷம் கட்டி வந்திருக்க மாட்டீங்களா? நிறைய புகார்கள் இவர் மேல இருக்குங்க, இருபது வருஷமா இவர் இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காருன்னு வரமாட்டீங்க. இன்னைக்கு மேத்யூ என்ற ஒரு பேருன்றதுனால கீதா ஜீவன் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. எங்கன்னா பாத்திருக்கீங்களா? பாதிக்கப்பட்ட பெண் ஒரு சின்ன பெண், அந்த பெண்ணோட காலை உடைச்சி அவன் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான். அவன் இருபது வருஷமா அவன் மேல எந்த ரெக்கார்டு இல்லை, நீ எப்படி சொல்லுவ? அதுதாங்க இந்த இந்த அரசோடைய மிகப்பெரிய ஒரு கேவலமான செயலை. நீ என்ன பண்ணோம்?
அதாவது பாதிக்க இவ்வளவு நாள் எந்தெந்த பெண்கள் அங்க இருந்தாங்க, அவங்க இவரால் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டாங்களான்னு ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சு, ஒரு தனி அமைப்பு அமைச்சு அவனை விசாரிக்கணும். ஏற்கனவே இருந்த பெண்களை அழைச்சி விசாரிக்கணும். உங்களால் மேத்யூவால் நீங்க ஏதாவது பாதிக்கப்பட்டீங்களா, இதை நீங்க விசாரிக்கணும். ஏன் இது வரைக்கும் நீங்க விசாரணை நடத்தல?
ஆனா எல்லா விசாரணையும் முடிஞ்சு உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயில போட்டாச்சுன்னு சொல்லிட்டாங்களே, உடனடி நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல.
ஆமா ஆமா இப்ப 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 அவர் விசாரிச்சா என்னங்க நடக்கும்? தோண்ட தோண்ட என்ன கிடைக்கும்? அவர் இன்னும் நிறைய பண்ணது கிடைக்கும். இந்த நாலு வருஷத்துல எத்தனை பெண்கள் எத்தனை குழந்தைகள் அவர் இது மாதிரிலாம் பண்ணாரோ இதெல்லாம் வந்து எங்க வெளியே வர போகுதுங்கிறதுக்காகத்தான் அவசர அவசரமாக இந்த பாலியல் வழக்குனாலே இந்த திமுக அரசு என்ன பண்ணணும்னா அவசர அவசரமாக கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. சிபிசிஐடி கொடுத்து இந்த பெண் மட்டும் தான் பாதிக்கப்பட்டாங்களா, இல்ல இத்தனை வருடமாக அந்த அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களான்னு நீங்க விசாரணைக்கணும்ல. ஏன் விசாரிக்கல? இந்த ஒரு பெண் மட்டும் தான் பாதிக்கப்பட்டதுன்றதால நீங்க இந்த விசாரணை முடிச்சிட்டீங்களா? பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இது இருக்காங்களா, யார் யார் தங்கியிருந்தாங்க, அவங்களெல்லாம் போய் விசாரிங்க. அவங்களும் இந்த வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறாங்களான்னு கேட்கணும். கேட்காம இவங்க மட்டும் தான், இந்த பொண்ணு மட்டும் தான் பாதிக்கப்பட்டது நீங்க எப்படி முடிவு எடுப்பீங்க? எப்படி இந்த காவல்துறை முடிவெடுக்கும்? எப்படி இந்த தமிழக அரசு முடிவெடுக்கும்? அப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க நீங்க கேட்கணும். அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கணும். இல்ல இவரை தனிப்பட்ட முறையில் காவல் எடுத்து விசாரிக்கணும். அப்படி விசாரிச்சாதான் உண்மை நிலவரம் வெளியே வரும்.
சிறந்த ஆட்சியாக சட்டம் ஒழுங்கில் சிறப்பாக இந்தியாவுக்கே வந்து ஒரு பெரிய லீடராக தமிழ்நாடு விளங்குவதற்கு திமுக தான் காரணம் அப்படின்னு பெருமிதம் கொள்கிறாரு முதல்வர். ஆனா நீங்க வந்து தி அரசே சரியில்லை அப்படின்னு சொல்றீங்களே.
அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கொலை நடக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்கள் நடக்குது. இது எல்லாத்திலையும் முதலிடமாக இருப்பது தமிழகம். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தினமும் ஒரு கற்பழிப்பு சம்பவம், தினமும் ஒரு பாலியல் வன்கொடை வன்கொடுமை சம்பவம், தினமும் ஒரு அதாவது முதியவர்களை பார்த்து கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு அதிகமாக இந்தியாவில் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் நடக்குது. இவர் வேணா பெருமையா பேசிக்கலாம், நாங்கள் தான் வந்து வளர்ச்சியில முதல்ல இருக்கோம், ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் எங்களோட வளர்ச்சியை காட்டிட்டோம். ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சியை காட்டிய நீங்கள் இங்க ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. அப்ப அது பேர் வளர்ச்சி கிடையாது. கடனை வாங்கி நீ வளர்ச்சியை காமிச்சா அது பேர் வளர்ச்சி கிடையாது. கடனே இல்லாமல் அந்த ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சியை நீங்க காட்டியிருந்தீங்கன்னா அது வளர்ச்சி, நீங்க மாத்தட்டி கொள்ளலாம், தமிழ்நாடு தான் முதலிடம் என்று. எப்படி நீங்க எந்த தார்மீக அடிப்படையில் சொல்றீங்க நீங்க? அப்ப தமிழ்நாடு முதலிடம்னு இன்னைக்கு பேப்பரை திறந்தா இதுதான் இருக்கு. எந்த செய்தியாவது நல்ல செய்தி வருதா சொல்லுங்க. உங்களை உங்களுக்கு அபிமான சேனலு, உங்களுடைய உங்களுக்கு சொம்படிக்கக்கூடிய சேனல்கள் கூட இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய அந்த பாலியல் வன்கொடுமையாகட்டும் கற்பழிப்பாகட்டும் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வராங்க. நீங்க சேனல் திறந்தீங்கன்னா இதான் விஷயம். எல்லா சேனல்லையுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவல நிலையை புட்டு புட்டு வைக்கிறாங்க. இன்னைக்கு
இன்னைக்கு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு ஒரு போலி விவசாயியாக நடமாடி கொண்டே இருக்கிறவர்களை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. விவசாயி என்றால் துடித்து போகின்ற ஆஹ் என்னை போல், அதாவது நான் தான் சிறந்த ஒரு விவசாயியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் மக்களுக்கு பிரச்சனைனா போவேன், விவசாயிகளுக்கு ஒரு சரியான ஒரு ஆள் நான் தான் அப்படின்னு அவர் வந்து மார்த்தட்டி சொல்லியிருக்காரு முதல்வர்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேத்துல காலை வைக்கிறவன் தாங்க விவசாயி, சேத்துல காலை வச்சு விவசாயிக்கு உதவுறான் பாருங்களா, அவன் தாங்க விவசாயி. இவர் சேத்துல காலை வைக்க கூடாதுங்கிறதுக்காக வயல்வெளியில கான்கிரீட் சாலையை போட்டு நடக்க விட்டாங்க மு க ஸ்டாலினை. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அவர் முதலமைச்சரான உடனே அவர் என்ன பண்ணாங்கன்னாக்கா, வயல்வெளியில் நடக்கக்கூடாது, சேத்துல நடக்கக்கூடாதுன்னு அந்த ரெண்டு வயலுக்கு நடுவுல கான்கிரீட்டை போட்டு நடக்க விட்டாங்க.
வர வர
வரப்பு வரப்பு எடுத்துட்டு வரப்பு மேல கான்கிரீட் போட்டு நடக்க விட்டாங்க. நீ எல்லாம் பேசலாமா விவசாயத்தை பத்தி? வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீயும் பேசக்கூடாது, உன் ஆட்சியாளரும் பேசக்கூடாது, உன் கட்சிக்காரனும் பேசக்கூடாது. விவசாய விவசாயிகளா மதிக்க தெரியாத உனக்கு நீ எப்படி தார்மீக பொறுப்பு உனக்கு எப்படி இருக்கு விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கு? கான்கிரீட் சாலை போட்டு நடக்கிற அப்படிதான் நடந்தார் அவரு.
அவர்தான் உண்மையான விவசாயின்னு சொல்றாரு.
உண்மையான விவசாயி எவங்க உங்களுக்கு கான்கிரீட் சாலை போட்டு நடப்பான்? சேத்துல இறங்கி நடக்கிறவன் தான் விவசாயி. நீ வந்து கான்கிரீட் சாலை போட்டு நடந்தாக்கா நீ விவசாயி எவன் ஏத்துப்பான்? எந்த விவசாயியும் உன்னை விவசாயி ஏத்துப்பானா? இன்னைக்கு அதாவது டாஸ்மார்க்குக்கு டிஜிட்டல் மயமாக்கிட்டீங்க. டாஸ்மார்க்கோடைய சரக்கெல்லாம் வைக்கிறதுக்கு கொடவுன் இருக்கு. ஆனா இங்க மழையில நனைகிற நெல் மூட்டையை வைக்கிறதுக்கு கொடவுன் கிடையாது. எப்பயாச்சும் மழை பெய்யுது, அங்க முளைச்சி போயிருது, நெல் முளைச்சிருது. அந்த அளவுக்கு கேவலமா நெல் நெல் மூட்டைகளை பாதுகாக்க கூட வக்கு இல்லாத ஒரு அரசாக தான் இந்த அரசு இருக்கே தவிர, டாஸ்மார்க்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசு இந்த விவசாயிகள் விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஏன் நெல் மூட்டைகளுக்கு நீங்க எதுவும் நிரந்தரமான ஒரு கொடவுன் கட்டி கொடுக்கல? ஏன் இன்னும் நெல் மூட்டைகளை கொள்முதல் பண்ணாம அங்கே அங்கே வச்சிருக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு அதெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனா டாஸ்மார்க் மதுபானங்கள் வைக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு கொடவுன் இருக்கு. ஆனா ஏழைகளுடைய நெல்லை வாங்கி வைக்கிறதுக்கு கொடவுன் இல்லை. ஆனா அங்க மழை பெஞ்சு நனைஞ்சு அது முளைச்சி போயிருது. அப்போ எப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் இந்த அரசாங்கம்?
இப்போ எட்டாம் தேதி அமித்ஷா அவர்கள் மதுரை வந்திருந்தாரு. அவர் வந்து ஓப்பன் சேலஞ்சிங்கா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நீங்க கொடுத்த வாக்குறுதியில திமுக ஒண்ணுமே செய்யல, வேணா ஓப்பன் சேலஞ்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனா ஆ ராசா அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. தொண்ணூறு சதவிகிதம், இன்னும் பத்து சதவிகிதம் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. தொண்ணூறு சதவிகிதம் எல்லா திட்டங்களையும் நாங்க சொன்ன வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம். ஷாவா கண்டாலாம் எங்களுக்கு ஷாக் அடிக்காது, அதை வந்து சும்மா எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, ஆ ராசா எப்பவுமே இந்த திமுகவுடைய கட்சி பின்தங்கி போகுது, திமுகவுடைய கட்சிக்கு இவ்வளவு பெரிய அவப்பேர் வருதுனாக்கா, திமுக கட்சிக்கு மக்கள் மீது இவ்வளவு அதிருப்தி இருக்குதுனாக்கா, திமுக மீது இந்துக்கள் இவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் என்றால் இரண்டு பேர் தான் அந்த கட்சியில காரணம். ஒன்று சேகர் பாபு, ரெண்டாவது ஆண்டிமுத்து ராசா. இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பேசுறோங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்ப இவரே விவாதத்துக்கு நான் ரெடின்னு சொன்னாரு.
ஆமா,
நான் என்ன கேட்கறேன்னா, அமித்ஷாலாம் உங்களுக்கு வேண்டாம், பாஜகவோட ஒரு கிளை தலைவர் கூட நீங்க நின்று விவாதம் பண்ணுங்க பார்க்கலாம். அவனுக்கு தெரியிற டேட்டா கூட உனக்கு தெரியாது. ஐநூத்தி சில்லற நீங்க வாக்குறுதியில கொடுத்தீங்களே, அறுபது சதவீதம் இல்ல, நீங்க பத்து சதவீதம் கூட இன்னும் நிறைவேற்றல. நீங்க முக்கியமாக கருதப்பட்ட மாதந்தோறும் மின்கடுப்பு மின்கட்டண கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னீங்க, நடத்துனீங்களா? மாணவர்களுக்கு லேப்டாப் தருவேன்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா? இப்படி எதையுமே நீங்க முழுசா பண்ணல. மாணவர்களோட கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவேன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? இப்படி விவசாயிகளுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல. மாணவர்களுக்கு இது இவங்க ரெண்டு பேர் தாங்க ஒரு நாட்டுடைய முக்கியமான முதுகெலும்புங்க. ஒன்னு விவசாயம், இன்னும் மாணவர்கள். இந்த ரெண்டு பேருக்குமே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்த அரசு எதுவுமே பண்ணலன்னு தான் சொன்னாரு. உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு. முடிஞ்சா விவாதம் பண்ணலாம், நாங்க நாங்க ரெடியா தான் இருக்கிறோம். எந்த மேடையில எப்ப எங்க வச்சுக்கலாம்னு சொல்லுங்க. அமித்ஷாலாம் வேண்டாம், சாதா ஒரு கிளை தலைவர்கிட்ட நீங்க நிறைவேற்றின திட்டத்தை சொல்லுங்க, அது நிறைவேறிக்கா இல்லையான்னு ஒரு கிளை தலைவர் சொல்லுவான். பாஜகவோட கிளை தலைவர் சொல்லுவான் அவங்களோட சாதனைகள் என்னன்னு.
இந்த முருகர் மாநாட்டுல வந்து அரசியல் மாநாடு அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாரு. கோர்ட்டும் வந்து இந்த அறுபடை வீடுகளோட காட்சிகளை வந்து நீங்க காட்சிப்படுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இது வந்து ஆஹ், முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருந்தாலும் ஆனா பூஜை நடத்தக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இல்லையா?
இல்ல
அப்ப இது வந்து திமுகவுக்கு தானே வெற்றியாக பார்க்கப்படும்.
இல்ல ஒண்ணு நம்ம ஒண்ணு தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த முருக பக்தர் மாநாட்டை பிஜேபி நடத்தலை. நம்ம இந்த விஷயத்தை நம்ம நம்ம தெளிவுபடுத்திடணும் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே.
ம்.
பி இந்த மாநாட்டை பிஜேபி நடத்தலை. ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இந்து முன்னணி தான் நடத்துறாங்க. அதில் அவர்களுக்கு ஆதரவாக இந்துக்களை ஆதரிக்கக்கூடிய கட்சியாக பாஜக அவர்கள் ஆதரவாக இருக்குது. இதுதான் நிலைப்பாடு. இந்த முருக பக்தர்கள் மாநாடுங்கிறது முருக முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் நடத்தப்படக்கூடிய மாநாடு. அதற்கு ஒருங்கிணைப்பாளர் இந்து முன்னணி, அதற்கு உதவிகரமாக பிஜேபி. இதுதான். நீங்க நம்ம பிஜேபி நடத்துற மாதிரி பிஜேபி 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 உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்து எவ்வளவு காலம் தான் இதை ஓட்ட போறீங்க நீங்க?
திருமா அவர்கள் சொல்லியிருந்து சொல்லியிருக்காரு, கலவரத்தை தூண்டுற மாதிரி வந்து ஒரு விஷயம் அரசியலுக்காக செய்யறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
அப்ப இவங்க பண்ணாங்களே பழனி பழனியில முருகர் மாநாடு, அப்ப அதை எதுக்காக பண்ணாங்க அவங்க? இந்து அறநிலையத்துறை வேலை என்னங்க? அங்க கோவில்ல ஏதாவது கணக்கு வழக்குகள் குறைபாடுகள் இருந்தாக்கா அதை சரி பண்ணணும். கோவில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாக்கா அதை சரி பண்ணணும். மாநாடு நடத்துவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நீ யார் முதல்ல? நீ கடவுளே இல்லைன்னு சொல்றவன், கடவுளுக்கு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்து சொல்ல மாட்டேன், நீ எப்படி முருகர் மாநாடு நடத்தின? நீ எதற்காக முருகர் மாநாடு நடத்தின? எப்படியாவது இந்துக்களோட ஓட்டை வாங்கினா நீ நீ நடத்தின. இன்னைக்கு ஆண்டி முத்துராசா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், இந்துக்களாக பிறந்தவர்கள் சூத்திரர்கள், சூத்திரர்கள் எல்லாருமே விபச்சாரியின் மகன்கள் சொன்னார். யாரு? இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாமே விபச்சாரியின் மகன்கள் யார் சொன்னா? ஆண்டி முத்துராசா. யாரோ ஒருத்தர் கால்டுவர் எழுதுன குறிப்பை வச்சுட்டு பேசுறார். நான் அதே தான் திரும்ப ஆண்டி முத்துராசாவை நான் கேட்கிறேன், இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாமே விபச்சாரியின் மகள் என்றால் நீங்கள் யார்? ஆண்டி முத்துராசா யார்? இன்னை வரைக்குமே அவருடைய சர்டிபிகேட்ல இந்து பறையர் தானே இருக்கு. அவர் சர்டிபிகேட்டை மாத்தினாரா? ஆனா அவங்களோட மனைவி என்ன பண்ணாரு? எப்படி அடக்கம் பண்ணாரு? கிறிஸ்தவ முறைப்படி அடக்கம் பண்றாரு. இவர் இவர் வாழ்றது எல்லாமே கிறிஸ்தவ முறைப்படி வாழ்றாரு. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி இன்னும் இந்துவாக இருக்கிறதுக்கு இப்ப என்ன சொல்ற? இந்துவாக இந்துவா இருக்காதீங்க, இந்துல இருந்து வெளியே வாங்கன்றார். நீ முதல்ல வெளியே வா, நீ வந்தியா வெளியே? இன்னும் கூட ஏன்னா இந்துல இருந்து வெளியே வந்துட்டாக்கா தனி தொகுதியில் நிக்க முடியாது, சலுகைகள் போய்விடும். இந்துல இருந்து வெளியே வந்துட்டாக்கா ஒரு கிறிஸ்தவராக நான் மாறிவிட்டேன்னு சொன்னாக்கா இவர் வந்து தாழ்த்தப்பட்டவராக இருக்க முடியாது. நம்ம சட்டம் அதான் சொல்லுது. நீ தாழ்த்தப்பட்டவனாக இருக்க வேண்டும்னா நீ இந்துவா இருக்கணும். நீ இந்துல இருந்து நீ கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டேன்னு சொன்னாக்கா உனக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு அந்தஸ்து கிடையாது. நீ ஒரு கிறிஸ்தவராக தான் கருதப்படுவ. அந்த ஒரு காரணத்திற்காக தனது சலுகைகள் பறிபோய்விடும், தனிப்பட்ட தனி தொகுதி பறிபோய்விடும் என்பதற்காக இந்து தர்மத்திலிருந்தும் இந்து மதத்திலிருந்தும் வெளியே வரல. அதுக்கு காரணம் இவரோட சுயநலம். ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், தனி தொகுதி வேணும்ன்ற சுயநலத்துக்காக இந்த இந்து மதத்தை அவர் விட்டுக் கொடுக்கிறார். அது கேவலமாக விட்டுக் கொடுக்கிறார். இந்துக்களாக பிறந்தவர்கள் அனைவரும் விபச்சாரிகள் மகன் என்பது போல ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி, நான் கேட்கிறேன், அப்ப ஸ்டாலின் யாரு? அவரும் இந்து தானே. உதயநிதி யாரு? அவரும் இந்து தானே. அப்ப இவங்க எல்லாருமே இவர் சொல்றாரா? இவங்க அப்போ திருமாவளவன் யாரு?
அப்போ சூத்திரர்களாக இருக்கிறவங்க சூத்திரர்கள் அனைவருமே விபச்சாரியின் மகன் சொன்னா அப்ப சூத்திரர்களா நீங்க யாரை சொல்றீங்க? தாழ்த்தப்பட்டவங்களா நீங்க உங்களுடைய கூட்டுப்படி சூத்திரர்கள். அப்படி பார்த்தா திருமாவளவன் இவர் அப்படிதான் சொல்றாரா சொல்லுங்க? அப்ப ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்டவருமே இவர் விபச்சாரி மகன்கள் ஆ ராசா சொல்ல வராரா? கேட்டா இவர் நான் சொல்றேன் அதுல இருந்து படிச்சேங்கிறாரு. நான் கூட என் சொந்த கருத்தை சொல்ல, ஆ ராசா சொன்னதை நான் சொல்றேன். சூத்திரராக பிறந்தவர்கள் அனைவருமே விபச்சாரியின் மகன்கள் சொன்னாக்கா அப்ப திருமாவளவனும் சூத்திரர் தானே, திருமாவளவன் கட்சியை சார்ந்தவங்களும் சூத்திரர் தானே. அப்ப ஆ ராசா அவங்களே அப்படி சொல்றாரா? அப்ப அது ஆ ராசா தெளிவுபடுத்தணும். இப்ப போற போக்கில் ஒட்டுமொத்த இந்து மதத்தை கேவலமா பேசிட்டு போனாக்கா விட்டுட்டு போறதுக்கு நாங்க ஒன்னும் சாதாரண சங்கிக கிடையாது, வீர சங்கிங்க. என்ன வேணாலும் பண்ணுவோம் உங்களை.
இன்னைக்கு மாணவர்களுடைய சாதி சான்றிதழ்ல இப்போ ஹிந்து வன்னியர், ஹிந்து வெள்ளாளர், ஹிந்து நாடார் அப்படிங்கிற ஒரு அந்த ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையவே நீக்கி இருக்கு இன்னைக்கு தமிழக அரசு. இதற்கு வந்து இந்து முன்னணியினுடைய தலைவரும் வந்து இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை இது. அதாவது இந்து மதமே இந்தியாவில் இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலையக்கூடிய கும்பல் தான் இந்த திகவும் திமுகவும் கும்பல். ஏற்கனவே மொழியை அழித்து விட்டால் தான் ஒரு மதத்தை அழிக்க முடியும். அதனால தான் இவங்க தமிழை அழிக்க பார்க்கிறார்கள். நீங்க அரசு பேருந்துல கூட தமிழ்நாடு அரசுன்னு இல்லை, அரசு பேருந்து தான் இருக்கு. தமிழ் என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறது கிடையாது. அதே போலதான் இப்பயும் இதுலயும் இந்து என்ற வார்த்தையை எடுத்து விட்டால், ஏன்னா இது இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்கவே இருக்கு. இந்த ஹிந்துங்க ஹிந்து வன்னியர், இந்து நாடார், இந்து பறையர், இந்து முதலியார், இது எல்லாமே வந்து காலம் காலமாக பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நீ எந்த நாடான்னு எப்படி தெரியும்? நீ நிறைய பேர் என்ன சொல்றான், நான் கிறிஸ்தவ நாடாருன்றான், இன்னொருத்தன் சொல்றான் நான் கிறிஸ்தவ முதலியாருங்கிறான், நான் வந்து கிறிஸ்தவ பறையருங்கிறான். இவ அவங்களுக்குள்ள ஒரு ஜாதி இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இன்னைக்கு. ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு அஜெண்டாவும் இதுல கிடையாது. எதுக்கு அந்த நாடார், இந்த இது, இந்த முதலியார் இதெல்லாம் கொண்டு வராங்கன்னா அவங்க இந்துக்கள், இந்துக்கள் தான் இந்த பிரிவினைகள் இருக்கு. இந்துக்கள் இந்த பிரிவுகள் இருக்கிறனால தான் அதை இந்துன்னு சொல்லி அந்த ஜாதி பேரை சொல்றாங்க. இந்து மதத்தை வைத்துக்கொண்டு அந்த ஜாதி பேரை சொல்றாங்க. அப்போ அதுல இருந்து நீ இந்து எடுத்துட்டாக்கா என்ன நடக்கும்? அவன் கிறிஸ்தவனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் முஸ்லீமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் இந்துவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்து என்ற எழுத்தை எடுத்துட்டாக்கா, இந்து என்ற வார்த்தையை எடுத்து விட்டாக்கா அவர் வெறும் ஜாதி பேர் மட்டும் தான் இருக்கும். அப்போ இனி வரும் காலகட்டத்தில் வரக்கூடிய மக்களுக்கு அந்த இந்து என்ற வார்த்தை மறைமுகமாக துடை தெரியப்படும்.
இப்ப ஜாதிகளே இல்லை அப்படின்னு தான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க.
காலங்காலமாக வரணும்.
மதமே இல்லை அப்படின்னா, மதம் இல்லைன்னா வந்து எதற்கு வந்து வழிபாடுகள் எல்லாமே?
மதம் இல்லைன்னா ஜாதியும் கிடையாது. மதம் இல்லை என்றால் ஜாதியும் கிடையாது. ஏன் உங்களுக்கு கிறிஸ்தவத்துல ஜாதிகள் கிடையாதா? ஏன் உங்களுக்கு முஸ்லிம்ஸ்ல வந்து ஜாதிகள் கிடையாதா? அங்கே ஏழு எட்டு ஜாதி இருக்கு, கிறிஸ்தவத்துல ஏழு எட்டு ஜாதி இருக்கு. கிறிஸ்தவத்துல மூணு பிரிவா இருக்கிறான். சிஎஸ்ஏ இருக்கிறான், பெந்தகோஸ்து இருக்குது, ரோமன் காத்தலிக் இருக்கிறாங்க. அதே போல நீங்க முஸ்லிம்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா மரக்காயர் இருக்காங்க, நவாப் இருக்கிறாங்க, உங்களுக்கு வந்துட்டு சன்னி இருக்கிறாங்க, ஷியா இருக்கிறாங்க, இவங்களையும் பிரிவுகள் இருக்கு. அப்ப அவங்களே அதே மாதிரி முஸ்லீம் எடுத்துட்டு நீ வெறும் சன்னின்னு சொல்லுவியா? அவங்கள அவங்கள சொல்ல முடியுமா உங்களால? இல்ல ஷியான்றதை எடுத்துட்டு வெறும் ஷியானு முஸ்லீம் ஷியான்னு சொல்லாம வெறும் ஷியான்னு சொல்லுவியா நீ? அப்போ முழுக்க முழுக்க இந்து மதத்தை தமிழகத்திலிருந்து துடைத்தெறியப்பட வேண்டும், வருங்கால சந்ததியினருக்கு இந்து என்றால் என்ன வார்த்தை என்று அவங்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு இந்து மதத்தை அழிக்க வேண்டும், தமிழகத்திலிருந்து இந்து மதத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்யக்கூடிய சதி வேலை தான் இந்த சர்டிபிகேட்ல இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, சரியான கூட்டணி அமைக்க முடியாதவங்க எல்லாம் நல்லாட்சி கொடுப்போம்னு பேசுறதே வந்து சிரிப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
முதல்ல அவர் அடிமையா இருந்து அடிமை விலங்கை உடைச்சிட்டு வெளியே வரட்டும். இன்னும் கூட ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு தான் அங்கே பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்க அவருக்கு. அந்த அடிமை விலங்கை அவங்களாம் எப்படி பயமுறுத்தி வச்சிருக்காங்கன்னா, பாஜக உள்ள வந்துடும். இப்படிலாம் நீங்க கேட்டீங்கன்னாக்கா நம்ம கூட்டணி உடைஞ்சிரும், நம்ம கூட்டணி உடைஞ்சா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் சொல்லி தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில பயமுறுத்தி வச்சிருக்கிறது காரணம் பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும். ஒரே வந்தா என்னடா பிரச்சனை இப்ப உங்களுக்கு? வந்தா என்ன பிரச்சனை? இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறந்த மாநிலங்களா மாறிடுச்சு. இன்னைக்கு குஜராத்ல எங்கேயோ போயிருச்சு, மகாராஷ்டிரால எங்கேயோ போயிருச்சு. அப்ப தமிழ்நாடு மட்டும் இன்னும் பின்தங்கி இருக்குது, கடனாளி மாநிலமாக மாறிவிட்டது, குடிகார மாநிலமாக மாறிவிட்டது. அப்ப அதை மீட்டெடுக்கிறதுக்கு பாஜக உள்ள வரணும். வந்தாதான் மக்களுக்கான ஒரு செல்வ செழிப்பு மிக்க நாடாக தமிழ்நாடு மாறும். அப்படி இருக்கும்போது நீ பாஜக உள்ள வரக்கூடாது என்பதுல ரொம்ப தெளிவா இருக்குது திமுக. அதையே காரணம் காட்டி இஸ்லாமிய ஓட்டுகளையும் கிறிஸ்தவ ஓட்டுகளையும் இந்த சிறுபான்மையினருக்கு பாஜக என்னமோ துரோகம் செய்து விட்டது போலவோ, இந்த சிறுபான்மையினருக்கு பாஜக எதிரான கட்சி போலவோ ஒரு பிம்பத்தை இங்க சித்தரிச்சு பாஜக உள்ள வந்துடும் உள்ள வந்து பயமுறுத்தி பயமுறுத்தி இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திருமாவளவன் சொல்றார், நாங்கள் சீட்டு எண்ணிக்கை அதிகமாக கேட்க போறோம். கம்யூனிஸ்ட் சொல்றாங்க, நாங்க சீட்டு எண்ணிக்கை அதிகமாக கேட்க போறோம். காங்கிரஸ் சொல்றாங்க, மணி மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நாங்கள் கூட்டணிக்கு இந்த தடவை கூட்டணி ஆட்சி நாங்கள் கேட்க போறோம். கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்ததை வாங்கிட்டோம், இந்த தடவை நாங்க கேட்கறது அவங்க கொடுக்கணும்னு யார் சொல்றா? கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. இன்னைக்கு மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. யார? திமுக போதும் போதும், உன்னுடைய சலசலப்பு உன் சஞ்சலம்லாம் எங்களுக்கு போதும், இனிமே எங்களை மிரட்ட முடியாது, ஏன்னா நீ கூட்டணியிலும் பங்கு கொடுக்க மாட்டா, இந்த பிச்சு போடுவ ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுன்னு, இதெல்லாம் இனி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால நாங்க கேட்கிற சீட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் வரும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக கூட்டணி உடையும். உடைந்து அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க இங்கே என்டிஏ கூட்டணியில் சேருவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக வெற்றி அடையும்.
ஆனா அறிக்கைகள் கொடுக்குறவங்க எல்லாருமே, பிரஸ் மீட் கொடுக்குறவங்க எல்லா கூ- கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருமே நாங்க வந்து திமுக கூட்டணியோட கூட்டணியோட பலமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
பலமா இருக்கிறவங்க தான் இந்த வார்த்தையும் சொல்றாங்க.
ம்
நாங்கள் இந்த வாட்டி ஒன்று ரெண்டு சீட்டில் வாங்க மாட்டோம், குறைஞ்சபட்சம் நாங்கள் பத்து சீட்டு வாங்குவோம்னு இவங்க சொல்றாங்க.
ம்
யாரு? விடுதலை சிறுத்தை சொல்றாங்க. அங்கே நாங்கள் நாங்களும் குறைஞ்சபட்சம் பத்து வாங்குவோன்றாங்க. அங்கே க காங்கிரஸ் சொன்னா எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே வேணுங்கிறாங்க. இப்படி இவங்களுக்குள்ள உள்ள சலசலப்பு இருக்கு, ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்போ வெளியே வெளிப்படணும்னாக்கா தேர்தலுக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி. ஏன்னா எல்லாமே தேர்தல் காலகட்டத்தில் எல்லாமே மாறும், காட்சிகள் மாறும், காலங்கள் மாறும், எல்லாமே மாறும். இன்னைக்கு இருக்கிற இந்த கூட்டணியில் இருக்கவங்க நாளைக்கு எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட மாறலாம். அது மாதிரியான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இப்போ அமித்ஷா வந்துட்டு போயிட்டாரு, உதயநிதிக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு.
ஆமாம், அமித்ஷா வந்தாலே ஜுரம் வந்துடும். ஏன்னா அமித்ஷா வந்தாலே ஒரு பயம் வந்துடும் திமுகவுக்கு. என்ன பண்ண போறாரோ, என்ன பேச போறாரோ, என்ன நடக்க போகுதுன்ற பயம் திமுக மட்டும் இல்லை, திமுக கூட்டணி கட்சிகளுக்கே உண்டு.
இல்ல இப்போ அவருக்கு உடல்நிலை சரியாயிடுச்சா?
ஆமாம், சரி ஆயிடும் தான். ஏன்னா இங்கே இருந்தாக்கா நான் தான் அப்படின்னு பேசுவோம், அங்கே போனாக்கா கூணுக்கு மூடி போட்டு ஐயா இங்கே கருப்பு, இங்கே வந்து கருப்பு கொடை பிடிக்கிறவங்க அங்கே போனாக்கா வெள்ளை கொடை பிடிப்பாங்க, இங்கே கருப்பு பலூன் விடுறவங்க அங்கே போனாக்கா ஆரஞ்சு பலூன் விடுவாங்க. இவங்களுக்கு இதான வேலை. திமுக என்றாலே இங்கே ஒரு வீரவசனம் பேசு, தமிழ்நாட்டில் இருக்கும்போது வீரவசனம் பேசுவாங்க. டெல்லிக்கு போனதும் ஒன்பது துவாரத்தையும் மூடிக்கிட்டு ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா, நான் என்ன சொல்லணும், நீங்கள் என்ன சொல்றீங்க நான் செய்கிறேன் ஐயா அப்படின்ற ஒரு பழக்கம் ஆதி காலத்துலேருந்து திமுகவுக்கு உண்டு. அது பெரியார் காலத்துலேருந்தே உண்டு. ஏன்னா பெரியாரே அப்படி தான் பண்ணியிருக்காரு. ஐயா நீங்களே எங்களை ஆண்டுக்குங்க, எங்களுக்கு சுதந்திரம்லாம் வேணாம் அப்படின்னு அடிமையாக இருக்கத்தான் அவர் நினைச்சாரு. அதே அடிமைகள் தான் இவங்களும்.